JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், balochistan தனி நாடாக போகுது அப்படின்னு பல நேரம் pakistan அது ஒரு தனி கோரிக்கையாக அந்த balochistan போராளிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு, அப்படி வந்துச்சுன்னா இந்தியா ஆதரிக்குங்கிற மாதிரியான கருத்துக்கெல்லாம் வருது. balochistan இஷ்யூ எங்கேருந்து தொடங்குது, எப்படி தொடங்குது? அது ஒரு பங்களாதேஷ் மாதிரி தனி நாடாக வாய்ப்பு இருக்கா? அப்படி ஆயிருந்தா இந்நேரம் ஆயிருக்குமே, ஏன் உருவாகலை? அந்த கோரிக்கையை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
1947 இந்தியா pakistan பிரிவினை நடந்தபோது பல்வேறு சமஸ்தானங்கள் இந்தியாவிலையும் சேராமல் இருந்தாங்க, அங்கே pakistan லையும் சேராமல் இருந்தாங்க. ஏனென்றால் இரண்டு நாடுகளும் உருவான நாடுகள் தான், அப்பொழுது ஒற்றை நாடுகள் கிடையாது. இப்போ இந்தியாவோடு காஷ்மீர் சேரல. இந்தியா சுதந்திரம் அடையும் போது காஷ்மீர் தனியாக இருந்துச்சு. ஹைதராபாத் கூட முரண்பட்டுச்சு. அப்போ பல்வேறு சமஸ்தானங்கள் நாங்கள் தனிநாடாக இருப்போம்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது காஷ்மீரை தவிர எல்லா பகுதியும் இந்தியாவோடு இணைந்து விட்டது. சொல்லப்போனால் ஒரு வருடம் கழிச்சு தான் காஷ்மீரை இந்தியாவோட சேர்த்தோம். இதே நிலைமை தான் pakistan உக்கு இருந்தது. இப்போ நீங்கள் pakistan ஐ பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு மாநிலங்கள், அதில் ஒன்று தான் balochistan. அப்பொழுது வந்து கிழக்கு வங்காளம் இருந்தது. இப்படி பல்வேறு மாகாணங்கள். அதில் பெரிய முரண்பட்ட மாகாணம் வந்து balochistan தான். என்ன காரணம் அப்படின்னா, pakistan உடைய நிலப்பரப்புல வந்து ஒரு 35லிருந்து 40 விழுக்காடு நிலப்பரப்பு balochistan மட்டும் இருக்கு. மொழி வாரியாக வந்து பாத்தீங்கன்னா பலூச் மொழி பேசக்கூடியவர்கள். நீங்க pakistan ல அதிகாரமான அரசியல் அதிகார மொழி வந்து உருது. ஆனால் பலூச் மொழி பேசுகின்றவர்கள் பலூச்சிஸ்தான்ல இருந்தாங்க. கிழக்கு வங்காளத்துல வங்காள மொழி பேசக்கூடியவர்கள் இருந்தாங்க. இப்போ நம்ம பேசுறோம்ல, இந்த ஒரே நாடு ஒரே மொழி, இது 1947 சொன்னவர்கள் பாகிஸ்தானியர்கள். அதான் அங்க பிரச்சனை. இப்ப ஏன் பங்களாதேஷ் பிரிந்தது? பிரிந்தது காரணம் என்ன? உங்களுக்கு வந்து பங்களாதேஷிலையும் அதிகாரம் மிக்க மொழி, ஆட்சி மொழி உருதுன்னு சொன்னாங்க. அது வந்து கிழக்கு வங்காளத்துல பெரிய புரட்சியை ஏற்படுத்தது, வங்க மொழி.
ஆமா, அவனுக்கு வங்க மொழி தான்,
ஆனா நம்ம எல்லாம் இப்பதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியால. நீங்க நல்லா கவனிங்க, மோடி அரசாங்கத்துக்கு பிறகு இப்ப 2014க்கு அப்புறம் தான் இந்தியா ஒரே நாடு ஒரே மொழின்னு வர்றாங்க. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்குன்னு தெரியும். ஆரம்பகால இந்தியாவில் அப்படி பேசல. ஏன்னா ஆரம்பகால இந்தியாவில் நம்ம எல்லாமே வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், வேற்றுமையில், அதுதான் ரொம்ப நாளா நம்மளை கொண்டு போச்சு.
வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் அடையாளம்.
அது இன்னைக்கு உடைக்க பார்க்கறதுனால உள்ள பிரச்சனை. pakistan ல ஆரம்பத்திலே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, இது முஸ்லீம் நாடு, இது வந்து ஒற்றை நாடு, இது வந்து உருது மொழி தான் இது அதிகார மொழி, ஆட்சி மொழி. இது பிரச்சனைகளை கொடுத்தது. பலூச்சிஸ்தான்ல pakistan சுதந்திரம் அடைந்த பொழுது balochistan pakistan ஓட கிடையாது.
ஓ, சுதந்திரம்
எப்படி காஷ்மீர் வந்து நம்ம பின்னாடி சேர்த்தோமோ அது மாதிரி balochistan வந்து பாகிஸ்தானோட அப்பொழுது இல்லை, தனி நாடாக நாங்க இருக்கோம்னு சொன்னாங்க.
அது மாதிரி balochistan அது என்னவா இருந்தது? ஓ, தனி நாடா இருந்துச்சா 48ல 47ல?
கிட்டத்தட்ட 1947 balochistan தனி நாடு தான்.
ஓகே
சொல்லப்போனா 4 மாகாணங்கள் சேர்ந்ததுதான் balochistan. இன்னொன்று, பலூச்சிஸ்தானை பொறுத்தவரை அங்கு பழங்குடி மக்கள் ஜாஸ்தி. இப்ப வடகிழக்கு மாநிலங்கள் மாதிரி, இப்ப சிக்கிம், மணிப்பூர் அந்த மாதிரியான ஒரு மாநிலம்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி. ஓ,
பலூச் மொழி பேசக்கூடியவர்கள்.
அவங்க வந்து உருது கிடையாது, உருது அரபுலாம் கிடையாது.
உருது கிடையாது, உருதுக்கு சம்மந்தம் கிடையாது, அரபுக்கு சம்மந்தம் இல்லை.
மதம் என்ன மதம்?
அவர்கள் இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டாங்க. மதம், அதாவது ஒரு காலத்துல முகலாயர் காலத்துக்கு அப்புறம் தான் அவர்கள் இஸ்லாமியர்கள். அந்த காலகட்டத்துல வந்து ட்ரைபிள்ஸ் தான்.
அது வந்து ட்ரைபல், பழங்குடி மக்கள். அந்த
இப்ப நீங்க அதனுடைய புவியியல் இதை பாத்தீங்கன்னா அது இந்தியாவோடவே கிடையாது. இப்ப இருக்கின்ற இந்தியாவோட balochistan கிடையாது. ஈரானுக்கு பக்கத்துல இருக்கு, ஆப்கானிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கு. அப்ப ஆப்கானிஸ்தான், ஈரான், pakistan இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்க பகுதி தான் balochistan.
Okay okay.
இப்ப ஏன் நம்ம இந்தியா வந்து பெரிய அளவுல நம்ம ஆர்வம் காட்டலைன்னா நிலப்பரப்பில் நமக்கு சம்மந்தம் இல்லை.
நமக்கு ரொம்ப பக்கம் கிடையாது.
ஆரம்பத்துல
இப்ப பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பக்கம் கிடையாது.
சரியா அதான் சொல்றீங்க, பங்களாதேஷ் இந்தியாவுக்கு பக்கம், அங்க இருக்கின்ற அகதிகள் இந்தியாவை நோக்கி ஓடி வந்தாங்க.
அவனு கல்கத்தா தானே ஃப்ரெண்டா இருக்கும். லாகூரை விட, இஸ்லாமாபாத்தை விட, ராவல்பிண்டியை விட அவனுக்கு கல்கத்தா தான் நெருக்கமா இருக்கும்.
கல்கத்தா ஃப்ரெண்ட்லி, ஏன்னா மொழி வாரியாக அவன் வங்காளி, அவன் வங்காளத்தை சேர்ந்தவன்.
ஆமா ஆமா.
அப்ப இந்தியாவுக்குள்ள வந்தான், அதனால நம்ம சப்போர்ட் பண்ணோம். ஆரம்பத்துல 48ல அப்போது இருக்கின்ற பலூச்சிஸ்தான்காரங்களாம் கேட்டாங்க இந்தியா சப்போர்ட் பண்ணு. நேரு அதை இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. ஏனென்றால் நிலப்பரப்பை தாண்டி இருக்கான், அந்த pakistan நிலப்பரப்பை தாண்டி தான் balochistan போகணும். ஆனால் ஈரான் வந்து அவங்களுக்கு நெருக்கமாக இருந்தான், ஆப்கானிஸ்தான் நெருக்கமாக இருந்தது. ஆனால் இந்த இரண்டு நாடுகளும் பாகிஸ்தானோடு நெருக்கமாக இருந்தனால அவனுக்கு பெரிய விஷயம் கிடைக்கல. இன்னும் சொல்ல போனா இப்போ வந்து அந்த நான் சொன்னேன்ல, அந்த பலூச்சிஸ்தான்ல அதிகமாக இருந்தவர்கள் கலாட்டுங்கிற ஒரு பிரிவை சார்ந்த, அது ஒரு தனி மாநிலம். இப்ப நீங்க அதாவது பலூச்சிஸ்தானை 4 மாநிலமாக பிரிக்கலாம், 4 மாகாணமாக பிரிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் balochistan. அதில் பெரிய ஒரு மாகாணம் தான் கலாட். கலாட் மொழி பேசுகிறவர் பலூச்சிலேயே கலாட் பிரிவு. அந்த சொல்லப்போனா அந்த முழுவதையும் ஆட்சி செய்தவர் கலாத் கான் அப்படிங்கிற ஒரு மன்னர். பலூச்சிஸ்தானை ஆட்சி செய்தவர் கலாத் கான். அவர் ஒத்துக்கவே இல்லை. ஒரு பெரிய விஷயம் நடந்தது. எப்படி வந்து மவுண்ட் பேட்டனுக்கும் நமக்கும் காஷ்மீருடைய மன்னர் ஹரிக்கும் பேச்சு நடந்தது இல்ல, அது மாதிரி முகமது அலி ஜின்னாவுக்கும் மவுண்ட் பேட்டனுக்கும் இந்த கலாத் கானுக்கு பேச்சுவார்த்தை நடந்தது, பாகிஸ்தானோட சேர்ந்துருங்கன்னு ஆரம்ப காலத்துல. அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு, நாங்க முடியாது அப்படின்னாரு.
ம்
இந்தியாவும் சப்போர்ட் பண்ணல. அது என்ன ஆகி போச்சுன்னா பலூச்சிஸ்தானுடைய மக்கள் ஒரு தனி இராணுவமே உருவாக்கப்பட்டது.
ம் ம்.
balochistan
அவங்க பாகிஸ்தானோட இருக்கிறதுல என்ன பிரச்சனை
என்ன பிரச்சனைனா அங்கு வந்து பாத்தீங்கன்னா கனிம வளங்கள் அதிகமா இருக்கு பலூச்சிஸ்தான்ல.
பலூச்சிஸ்தான்ல? ஆ,
ஆனால் அதனுடைய பலன் பலூச்சிஸ்தானுக்கு போறதே இல்லை.
கனிம வளங்கள் 4% கூட போறதில்லை. முழுக்க முழுக்க pakistan மற்ற இடங்களுக்கு தான் அந்த கனிம வளங்கள் போய் சேருது.
ஓ.
இப்போ 2005ல அப்ப இந்த நவாத் அக்பர் கான் ஒருத்தர் அந்த பலூச்சிஸ்தானுடைய லீடர், அவர் தான் அந்த ஆர்மி ஆரம்பிச்சார், balochistan லிபரல் ஆர்மின்னு.
ம்
அவங்க pakistan ஆர்மியோட சண்டை போட்டாங்க. அப்போ வந்து முஷரஃப் தான் வந்து பாகிஸ்தானோட அதிபர், ராணுவ ஆட்சி, ராணுவத்தை கொண்டு அக்பர் கானை கொண்டாங்க.
ம் ம் ம்
அப்படிதான் அடக்குனாங்க. ஒவ்வொரு தடவையும் பலூச்சிஸ்தானில் ராணுவ யுத்தம் நடந்துதான் அவர்கள் அடக்குனாங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஆரம்பத்துல இந்த கலாத் கான் வந்து ஒத்துக்கல. அப்போ 1948க்கு அப்புறம் தான் ஒரு உடன்படிக்கை வர்றார். என்ன உடன்படிக்கை? நம்ம எப்படி காஷ்மீருக்கு வந்து ஸ்பெஷல் அந்தஸ்து கேட்டு கொடுத்தோம்ல, அது மாதிரி எங்களுக்கு balochistan கொடுங்கன்னு கேட்டாங்க.
ம் ம்
அதாவது காஷ்மீருக்கு இந்தியா கொடுத்துருக்கல சிறப்பு அந்தஸ்து, அது மாதிரி எங்களுக்கு கொடுங்கன்னு pakistan கேட்கிறான்.
ம் ம் 370 அப்படின்னு pakistan கேட்டாங்க. கொடுக்குறான், அவன் கொடுக்க மாட்டான்.
கொடுக்கல, அதான் பிரச்சனை. நம்ம கொடுத்தோம், அவன் கொடுக்கல, நான் கொடுக்க முடியாதுட்டான்.
அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆனா உங்களுக்கு தனி கொடி தர்றோம், தனி ராணுவம் தர்றோம், இருக்கு, தனி கொடி இருக்கு.
ஓ, அது இருக்கு. அப்ப தனி கொடி தனி ராணுவம் இருக்கு. ஓ,
ஆனா அந்த ராணுவம் pakistan ராணுவத்துக்கு கீழே தான் இருக்கு.
இப்ப அங்க எலெக்ட் பண்றவங்க தனியா எலெக்ட் பண்ணிக்கலாம், தனி சட்டமன்றம் காஷ்மீர் மாதிரி தான்.
சட்டமன்றம் எல்லாம் இருக்கு. அது எல்லாம் உடனே கொடுக்கல அவன். அந்த நிகழ்வு பின்னாடி தான் நடந்துச்சு. அது ஒரு மாகாணமா அறிவிச்சான், எந்த தேர்தல் நடத்தல. பின்னாடி பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியா வந்து பங்களாதேஷை பிரிச்சாங்கல்ல, அப்போ வந்து pakistan ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு ஹயாத் கான் ஒருத்தர் பிரதமரா இருக்கார். என்ன முடிவுக்கு வர்றாங்க? இனிமே வந்து இந்த ஒற்றை தேசம் ஒற்றை மொழிங்கிறத pakistan கைவிட்டு விடும். ஏன்னா பங்களாதேஷ் வந்து மொழி வாரியாக பிரியுது, பலுச்சிஸ்தானும் திருப்பி பிரச்சனை பண்றாங்க, இனிமே அது வேண்டாம் அப்படின்னு சொல்லித்தான் பலுச்சிஸ்தானுக்கு சுயாட்சி கொடுத்ததே இந்த பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
ம் ம் ம்
இனிமே வந்து சட்டமன்றம் தனியாக நடத்தட்டும் அப்படின்னு. இப்ப இப்படித்தான் பலுச்சிஸ்தானை அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனா நாள் போக போக அந்த pakistan அரசுக்கும் பலுச்சிஸ்தானுக்கும் ஒரு பிரிவு இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா மொழிவாரியாகவும் அவங்க ஒண்ணாம் இல்லை, உருது தெரியாது அவனுக்கு, அவன் பலூச் மொழியை பேசுறான்.
ம் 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 ம்
இதற்கிடையில எப்படி வந்து இந்த பலுச்சிஸ்தானை பணிய வச்சாங்கன்னா, இந்த கலாட்டுங்கிற அந்த பகுதியை மட்டும் விட்டுட்டு மற்ற மாகாணத்தை பாகிஸ்தானோட சேர்த்தாங்க.
ம் ம்
கலாட் தனித்து விடப்பட்டது. அதனாலதான் வேற வழி இல்லாம மொத்த மொத்த பலுச்சிஸ்தானும் பாகிஸ்தானோட இணைஞ்சாங்க. அப்ப எப்பொழுதுமே பாகிஸ்தானோடு ஒரு பெரிய நெருங்கிய உறவு இல்லாமல் ஒரு பேரளவுக்கு தான் வந்து balochistan பாகிஸ்தானோட இருக்கு.
ம் ம்
எப்ப வேணாலும் நாங்க தனி நாடு தான். இப்ப இன்னைக்கு ஒவ்வொரு தடவையுமே அந்த பக்கம் யாராவது பார்த்தீங்கன்னா நாங்க தனிநாடு அறிவிப்பாங்க. இப்ப ரீசெண்டா கூட மீர் சுலைமான் ஒருத்தர் இப்ப அறிவிச்சது அவர் தான், மீர் சுலைமான். அவரு நான் இனிமேல் வந்து பலுச்சிஸ்தானுடைய மன்னர்னு அறிவிச்சிருக்காரு.
ம்
ஜனநாயக நாடு இல்லை. காரணம், அவர் வந்து ஏற்கனவே அந்த மன்னர் வம்சத்துல வந்தவர், நான் மன்னர் அறிவிச்சிருக்கார். அப்ப அங்க இருக்கின்ற balochistan லிபரேஷன் ஆர்மி அவருக்கு உதவியா இருக்கு. இப்போ அது ஒரு ஆர்மி இருக்கு. இப்ப மீண்டும் வந்து பலுச்சிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் வர்ற மாதிரி ஒரு சூழல் வருது.
ம்
இப்ப என்ன பிரச்சனைனா, அவங்க மீண்டும் கேட்கிறாங்க, எங்களுக்கு இந்தியா உதவி பண்ணணும், எங்களுக்கு டெல்லியில வந்து ஒரு தூதரகத்தை கொடுக்கணும்.
இதை செஞ்சிருக்கலாம் நம்ம. என்னன்னா, இப்போ இந்தியா pakistan பிரிவினைக்கு அப்புறம் பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு அப்புறம் பங்களாதேஷில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகளை நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம்.
ஆமா, உருவாக்குனதே இந்தியா தானே.
இந்தியா உருவாக்கணும். ஹசீனாவுடைய கட்சி இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அது மாதிரி pakistan ல நம்ம செய்யல.
ம்.
என்ன காரணம் அப்படின்ட்டு அந்த balochistan விஷயத்துல pakistan ஓட நம்ம வந்து அந்த ஒரு அரசியலை செஞ்சிருக்கணும், balochistan ஐ நம்ம கையில வச்சிருக்கணும்னா என்ன காரணம்னா சிம்லா ஒப்பந்தம்.
பலூசிஸ்தான்ல ம் ம் ம்
இந்திரா காந்திக்கும் pakistan பிரதமருக்கும் நடந்த சிம்லா ஒப்பந்தம், பூட்டோவுக்கு நடந்த சிம்லா ஒப்பந்தம்.
ம்
பெனாசிர் பூட்டோட அப்பா இருந்தார்ல சுல்பிகார் பூட்டோ, அவர் தான் இப்ப பிரதமராக தான் இருக்கார், அதிபர்.
ம் ம் ம்
அவர் ராணுவ ஆட்சி தான் கிட்ட. அவருக்கு நடந்த ஒப்பந்தம் என்பது இனிமே வந்து pakistan விஷயத்தில் இந்தியா தலையிடக்கூடாது, இந்தியாவில் pakistan தலையிடாது, எதனாலும் பேச்சுவார்த்தை நடத்திக்கணும், உள்நாட்டு விஷயத்துல ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சுக்கணும்னு ஒப்பந்தம் இருக்கு பாத்தீங்களா? அது ஒரு காரணம். அது ரொம்ப புத்திசாலித்தனமா pakistan பண்ணது. ஆனாலும் நம்ம balochistan விஷயத்துல நம்ம உதவி பண்ணிருக்கணும் தான் இப்போ வரைக்கும் பேசணும். காரணம், பலூச்சிஸ்தானை நம்ம கையில வச்சிருந்தோம்னா இன்னைக்கு pakistan அடங்கி போயிருக்கும்.
ம் ம்
பலூச்சிஸ்தானோட நெருங்கி இருக்கணும், பங்களாதேஷோட நெருங்கின மாதிரி balochistan நெருங்கி இருக்கணும்.
ம்
பலூச்சிஸ்தானுங்கிற நாடு உருவாகிறதுக்கே நம்ம காரணமா இருந்திருக்கணும்.
ம் ம்.
அது நடந்திருந்தால் இன்னைக்கு pakistan கொஞ்சம் அடங்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கருத்தாளர்கள் சொல்வது.
ஆ. ம்.
ஆனா என்ன நம்ம நினைச்சுக்கிட்டோம், நிலப்பரப்புலையும் அவன் பக்கத்துல இல்லை.
ஆமா, பொருத்தம் இல்லாம இருக்கும்ல, சம்மந்தமே இல்லாம ஒருத்தன் இங்க வர்றாங்கிறத மொழியிலையும் மொழியில தேவையில்லை, இந்தியா வரல.
அதுதான் நிலப்பரப்புலையும் நமக்கு சம்பந்தம் இல்லை, மொழியிலையும் சம்பந்தம் இல்லை. பலூச்சிஸ்தான்ல இருந்து எவனும் அகதிகளாகவும் வரல, அவன் வந்து இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் எங்க அகதியா போறான்? ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் தான் போறான். அப்ப அவங்க தான் கவலைப்படணும், நம்ம ஏன் கவலைப்படணும்னு விட்டுட்டோம்.
ம்.
ஆனா இன்னைக்கு balochistan மீண்டும் கேட்கிறாங்க, எங்களுக்கு இந்தியா உதவி பண்ணணும்,
இங்க தூதரகத்தை தொடங்குறோம் அப்படிங்கிறான்.
டெல்லியில தூதரகம் கொடுத்துருங்க, நீங்க தூதரகத்தை கொடுத்து விட்டால் நாங்கள் தனிநாடு என்று வெளிப்படையாக அறிவித்து விடுவோம்,
ம்
ஐக்கிய நாடுகள் சபையில எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்றாங்க.
ம்
இது ஒரு நல்ல மூவ் தான்.
ம்
எனக்கு பலூச்சிஸ்தானை தனிநாடாக உருவாவதற்கு இந்தியா உதவி செய்வது என்பது நமக்கு நல்லது. இப்ப இன்னும் வந்து pakistan வந்து பலவீனப்படும்.
ம்.
எனக்கு எதிரி பலவீனப்படுவது நமக்கு எப்பவுமே நல்லதுதான். இப்ப பங்களாதேஷை பிரித்து கொடுத்தது என்பது நம்ம அவனை பலவீனப்படுத்தணும். இன்னைக்கு பங்களாதேஷ் அவன் கூட சேர்ந்துருந்தா அவன் பெரிய நாடு, அப்ப நம்ம பலவீனப்படுத்தணும்.
ஆமா.
இன்னைக்கும் பங்களாதேஷ் வந்து அங்குள்ள அரசியல் கான்ஸ்பிரசியில இந்தியாவுடைய கை இருக்கு. இப்போ அது மாதிரி நடந்திருக்கணும் அப்படின்னு. இப்போ அதுதான் இப்போ உள்ள நிகழ்வு. பலூச்சிஸ்தானை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவன் ஏன் வந்து தனி நாடாக இன்னும் பெருசா போகலைன்னா அவனுக்கு நிதி தேவை. ரொம்ப ஏழ்மையான pakistan ஏ ஒரு ஏழ்மையான நாடு தான்.
ம் ம்
அதுல balochistan இன்னும் ஏழ்மையாக இருக்கு. காரணம், balochistan இருக்கின்ற எல்லா கனிம வளங்களையும் சுரண்டிட்டாங்க.
ம்
கல்வி அறிவில balochistan மோசமாக இருக்கிறது.
பெரிய பெரிய அரசியல் பொறுப்புகளில் balochistan மக்கள் வருவதில்லை. அரசியல் அதிகாரம், ஒரு பிரதமராக அல்லது வந்து ஒரு பெரிய பெரிய அமைச்சராக அல்லது வந்து வெளிநாட்டு தூதராக ஒரு பலுச்சிஸ்தானியர்களை அவர்கள் வச்சிருக்கிறதில்ல. அவன் எல்லாமே காட்டு மிராண்டி, அவன் வந்து பழங்குடி மக்கள், அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுத்தா போதும், கல்வி அறிவில் வந்து பெரிய மேம்படலை அப்படின்னு சொல்லி அவன் இந்த பிரச்சனைக்காகவே பலுச்சிஸ்தானை எந்த வளர்ச்சியும் இல்லாமல் pakistan வச்சிருக்கு.
ம்
ரொம்ப மோசமான இடத்துல இருக்காங்க. சொல்ல போனா அவனுக்கு வந்து உணவும் உணவு இருப்பிடமே பெரிய விஷயம். ஏன்னா புள்ளி மலைகள் சூழ்ந்த பகுதி. அந்த பகுதியில் அவனுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. அவன் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்ப இந்த நிலப்பரப்பை அப்படியே நாங்கள் எனக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத இடத்துக்கு வர்றோம். அதுக்கு இந்தியா உதவி செய்தால் மட்டும்தான் சாத்தியம். இந்தியா உதவி செய்யவில்லை என்றால் balochistan வளர்வது என்பது வாய்ப்பில்லை. ஆனால் ஏன் இந்தியா பயப்படுறான்? ஒரு வார்த்தை இருக்கு, பாகிஸ்தானுடைய ஒரு முன்னாள் அமைச்சர் நினைக்கிறேன், அவன் சொல்லியிருக்கான், நீங்க பலுச்சிஸ்தானுக்கு உதவி செய்தால் நாங்கள் காலிஸ்தானுக்கு உதவி செய்வோம்.
ம் ம்.
ஏன்னா பஞ்சாப் பக்கத்தில் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அந்த சிக்கல் ஒன்று இருக்கு. ஆரம்பத்துல 47 சுதந்திரத்துக்கு அப்புறம் ஏன் பலுச்சிஸ்தான்ல வந்து ஹெல்ப் பண்ணாததுக்கு காரணம் ஒண்ணு, நிலப்பரப்பு நம்ம பக்கத்தில் இல்லை. இரண்டாவது, ஏற்கனவே khalistan இங்க கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
இது எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொன்னாரு நேரு. நம்ம இது தேவையில்லாத வேலைன்னாரு.
ம். எதுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அப்புறம் அவன் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பான்.
இந்திரா காந்தி அந்த சிம்லா ஒப்பந்தம் பேசும்போது இதுக்கும் பேசப்பட்டது.
ம் ம்.
அப்போ வந்து முக்கியமான உடன்படிக்கை என்னன்னா, நாங்கள் காலிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், நீங்க பலுச்சிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது.
ஸோ அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம்.
கட்டுப்பட்டு தான் இருக்கும். இப்ப உள்ள அரசு அதை கட்டுப்படவில்லை என்றால் அது என்ன மாதிரி போகும் தெரியாது.
ம்
ஆனா balochistan என்ன கேட்கிறான், நீங்க எங்களுக்கு கொடுங்க, நாங்க முழுக்க முழுக்க இந்திய ஆதரவாளராக இருக்கோம், நான் உங்களுக்கு விசுவாசமா இருக்கேன், பலுச்சிஸ்தானுங்கிற அந்த கோட்டை இந்தியா கோட்டை, உங்களுடைய ராணுவத்தை கொண்டாந்து நீங்க நிப்பாட்டலாம். அது நிப்பாட்டினோம்னா பாகிஸ்தானுக்கு பெரிய த்ரெட்டு.
ம் ம்
உங்களுக்கு அங்க பலுச்சிஸ்தானிலிருந்து இந்திய ராணுவமோ இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸோ நின்றுச்சுன்னா ஈரானுக்கு பக்கம், ஆப்கானிஸ்தானுக்கு பக்கம், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நமக்கு வந்து பக்கமா போயிடும். பாகிஸ்தானுக்கு பெரிய அச்சுறுத்தல்.
ம்
அது வந்து செய்யலாம், ஒரு தைரியமா இப்ப வந்து ஒரு முடிவெடுத்தா செய்ய முடியும். நம்ம செய்வோமா? அதை செய்யணும். ஆக்சுவலா இப்ப நம்ம பேசுறோம்ல, balochistan விடுதலைக்கு இந்தியா உதவி செய்து நம்மளுடைய ராணுவத்தை கொண்டு போய் பலுச்சிஸ்தான்ல நிப்பாட்டுங்க. இப்ப இன்னைக்கு இந்தியா pakistan யுத்தம் அமெரிக்கா சொல்லி தான் நம்ம யுத்தத்தை நிப்பாட்டின மாதிரி ஒரு சாயல் ஏற்பட்டிருக்கு. அதுவே நமக்கு ஒரு இழுக்கு தான்.
ம் ம்
நம்ம வந்து இந்த பகுதியில் ஒரு பெரிய வளர்ந்த நாடுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அதை தொடர்ந்து எறிய வேண்டும் என்றால் நம்ம பலுச்சிஸ்தானுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு தூதரகத்தை டெல்லியில ஏற்படுத்தி கொடுத்து ஒரு நெருக்கடியை பாகிஸ்தானுக்கு கொடுக்கணும்.
ம் ம்.
கொடுத்து நம்ம ஏர்ஃபோர்ஸ் அங்கே நிப்பாட்டணும். பங்களாதேஷை மலர்ந்த ஒரு பங்களாதேஷுங்கிற நாடு மலர்ந்ததுக்கு காரணம் நம்ம அந்த வரலாறு இருக்கிறது. அப்ப இது மாதிரி ஒரு மலர்ந்து விட்டால் இன்னும் நமக்கு வந்து இந்த பகுதியில் இந்தியாவை அடிக்கவே முடியாது அப்படிங்கிற எண்ணப்பாடுக்கு வரணும். அந்த முயற்சியை எடுக்கணும். அதைத்தான் balochistan சொல்றாங்க. இப்போ இருக்கின்ற balochistan லீடர்கள் நாங்கள் பாகிஸ்தானுக்கு கூட விசுவாசமா இருக்க மாட்டோம், இந்தியாவுக்கு விசுவாசமா இருக்கோன்றான்.
khalistan பிரச்சனை வேற. இப்போ இந்த மாதிரியான ஒரு வரலாற்று பின்னணியை பார்க்க வேண்டும்.
கண்டிப்பா.
இப்போ இதெல்லாம் பொருத்தி பார்க்கும் பொழுது இப்போ என்ன மாதிரியான முடிவை நோக்கி நகரும் நமக்கு தெரியாது. ஆனால் பலுச்சிஸ்தானுடைய விஷயத்தை பொறுத்தவரை அது இன்னைக்கு நேற்று ஏற்பட்டதில்லை. கடந்த 75 வருடங்களாக ஒரு நீர்பூத்த நெருப்பாக அங்கே இருந்துகிட்டே இருக்கு. அது அப்பப்போ வெடிக்கும், அப்பப்போ தலைவர்கள் கொல்லப்படுவாங்க, அப்பப்போ பலுச்சிஸ்தானுடைய இராணுவத்துக்கும் pakistan இராணுவத்துக்கும் சண்டை நடக்கும். எப்பொழுதுமே இப்போ என்ன கேட்குறான்னா, எங்களுக்கு தனி பாஸ்போர்ட் கொடுங்கன்னு கேட்குறான்.
ம் ம்
ஐநா சபை எங்களுடைய தனி பாஸ்போர்ட்டை அங்கீகரிக்கணும், பலுச்சிஸ்தானியர்கள் என்று சொல்லணும். அப்போ அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க அப்படிங்கும்போது இதை இந்தியா பயன்படுத்திக்கணும், பாகிஸ்தானை நெருக்கடி கொடுப்பதற்கு பயன்படுத்திக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இந்த நாடு, தேசிய இனங்கள், மொழி அடிப்படையிலான தேசம், மத அடிப்படையிலான தேசம், மொழி அடிப்படையிலான தேசம், கனிம வளங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு தேசத்தை சூறையாடுறது, தேசத்துக்குள்ளேயே போராட்டங்கள், இதை எப்படி பார்க்கணும், இது உலகம் முழுவதும் இருக்கு, இதை வைத்து நாம் எப்படி புரிந்து கொள்ளணும், balochistan போராட்டம், அதன் கோரிக்கையினுடைய வரலாறு என்னங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.